Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். நேற்று சென்னை பெரம்பூர்ல தமிழக பிஎஸ்பியினுடைய தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கார். அதற்கு கண்டனம் தெரிவித்து அனைத்து கட்சி தலைவர்களும் போஸ்ட் போட்டிருக்காங்க. நிறைய பேர் நேரில் போயும் அவங்களோட இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. இதுல 8 பேர் கொண்ட கும்பல் அங்க சரணடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த கொலையோட பின்னணி என்ன, திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் யார் அப்படின்றத தான் இந்த வீடியோல விரிவாக பார்க்க போறோம். Welcome to YB Prime.
Armstrong அவர்கள் பார்த்தீங்கன்னா சென்னையை பூர்வீகமாக கொண்டவர். அவரோட தந்தை பார்த்தீங்கன்னா திக, அதாவது திராவிடர் கழகத்துல வந்து உறுப்பினராக இருந்தார். அதனால அவருக்கும் பெரியாரிய சிந்தனைகள் ஆட்கொண்டு அவரும் வந்து அது கூட பயணிச்சிருக்காரு. 2006ல பார்த்தீங்கன்னா
Doctor Bhimrao Dalit association என்ற ஒரு அமைப்பை தொடங்கி அந்த சரௌண்டிங்ல, சென்னை சரௌண்டிங்ல இருந்த இளைஞர்களோட சேர்ந்து இவர் வந்து அரசியல்ல ஈடுபட ஆரம்பிக்கிறாரு.
அண்ணல் அம்பேத்கர் மேல மிகுந்த பற்று கொண்டவரா இருக்காரு திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
அந்த சமயத்துல நடைபெற்ற அந்த மாநகராட்சி தேர்தல்ல போட்டியிடுறாரு. யானை சின்னத்துல நிக்கிறார். நின்று அதுல வெற்றி பெறுறாரு. கவுன்சிலரா ஆகுறாரு.
முதல் முறையாக.
ஆமா, 99வது வார்டுல மாநகராட்சியின் கவுன்சிலர் ஆகுறாரு. அதுக்கப்புறம் அந்த வெற்றி செல்லாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு கேஸ் போயிடுச்சு.
ம் ம்
அதுக்கப்புறம் 6 மாசத்துக்கு அப்புறம் அவர் வந்து ஜெயிச்சிட்டாரு அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க.
ஓகே. கோர்ட்ல வந்து தீர்ப்பு வருது. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து அந்த வெற்றி பெற்றது வந்து அங்கீகரிக்கப்படுதுன்னு.
அதுக்கப்புறம் தான் அவருக்கு தெரியுது நம்ம பிஎஸ்பியோட சின்னத்துல இருந்து தான் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்ற விஷயமே ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு தெரியுது.
சின்னத்துல நின்று இருக்கோம்.
ஸோ அதை தொடர்ந்து பிஎஸ்பிலேயே தேசிய ஒருங்கிணைப்பாளர் சுரேஷ் மனோவை சந்திச்சு 2007 செப்டம்பர் 24ஆம் தேதி அந்த கட்சியில இணைகிறாரு. அந்த கட்சி கொள்கைகள்லாம் பிடிச்சு போய் தான் அந்த கட்சியில இணைகிறாரு. அப்ப இருந்து திராவிடர் கொள்கையிலிருந்து மாறுபட்டு ஆதி திராவிடருக்காக, ஆதி திராவிடர்கள் உரிமைகளுக்காக அவர் போராட ஆரம்பிக்கிறாரு.
தலித் மக்களை வந்து அதிகாரத்தை நோக்கி பயணிக்கணும், அரசியல் படுத்தணுன்றதை வந்து தன்னோட முழு நேர வேலையை எடுத்து செய்யறாரு. அதற்கான வேலைகளையும் வந்து ஈடுபடுறாரு. அவர் பேசிக்கலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழக்கறிஞர்.
ஆமா, அவர் வந்து லாயர். முதல்ல ஸ்டார்டிங்ல எல்லாம் ஸ்டேஜ்ல போய் பேசுறதுக்கே அவர் ரொம்ப தயக்கப்படுவாரு. அவரால் பேச முடியாது. ஸ்டேஜ் ஃபியர் இருந்தது. அதற்கப்புறம் அவர் அந்த ஸ்டேஜ் ஃபியரை உடச்சிட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசின பேச்செல்லாம் இப்ப கேட்டாலுமே நமக்குமே புல்லரிக்கும். தலித் உரிமைகளுக்காக அவ்வளவு தூரம் குரல் கொடுத்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி திருமாவளவன் அவர்கள் குரல் கொடுத்த அளவுக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்களும் குரல் கொடுத்தார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொல் திருமாவளவன் என்ன பண்ணாருன்னா, அம்பேத்கர் அவர்கள் சொன்ன மாதிரி அதிகாரத்தை கைப்பற்றினாதான் நம்மளால நம்ம உரிமைகளை பெற முடியும் அப்படின்றதுனால அவர் திராவிடர் கழகத்தோடையும் திமுக கூடையும் கூட்டணி வச்சு அதற்கப்புறம் போட்டியிட்டாரு. ஆனா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கடைசி வரையும் திராவிடர் கழகத்தோடையோ இல்ல திராவிட கட்சிகளோடையோ எப்பவுமே கூட்டணி வச்சது கிடையாது.
அதற்கு என்ன காரணம்னா, திரு மு.க. ஸ்டாலின் அவர்களையோ இல்லை எடப்பாடி பழனிசாமி அவர்களையோ நான் முதலமைச்சர் ஆக்குறதுக்கு நான் அவங்க கட்சியிலே பயணிச்சிருக்கலாமே, நான் ஏன் தனியாக ஒரு கட்சி வந்து அதுக்கு சேர்ந்த அந்த கொள்கைகள் நான் வந்து உட்கொண்டு நான் அதற்கு கீழே ஏன் நான் பயணிக்கணும்? ஸோ அரசியல் என்பது நாம் அதிகாரத்துக்கு போகிறது தான் தவிர அடுத்தவங்களை வந்து, அதாவது அந்த கொள்கைகளோ அவங்களோ பிடிக்காம தான் நாம் வந்து அந்த கட்சியிலேருந்து வெளியே வந்து இன்னொரு கட்சிக்கு நம்ம சேர்றோம். ஸோ நம்ம தான் அதிகாரத்துக்கு போகணுமே தவிர நம்மளும் அவங்கள சப்போர்ட் பண்ணி நீங்கள் முதலமைச்சராங்கன்னு சொல்றதுக்கு நாம் அந்த கட்சியிலே பயணிக்கலாமே அப்படின்னு பல மேடைகளை வந்து அவர் முழங்கியிருக்காரு. அதனால அவர் பின்னாடி பல இளைஞர்கள் வந்து வந்திருக்கிறாங்க.
ரொம்ப ஒரு டைனமிக் லீடரா வந்து இருந்திருக்காரு திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள்.
2008ல அப்போ உத்தரப்பிரதேசத்தோட சீஃப் மினிஸ்டராக இருந்த மாயாவதி அவர்களை கூப்பிட்டு வந்து சென்னையில மிக பிரம்மாண்டமான ஒரு பேரணி மாநாடு நடத்தினாரு.
மாநாடு.
அது அப்ப மிகப்பெரிய பேசு பொருளாகவும் இருந்தது. அதற்கப்புறம் பிஎஸ்பியை தமிழ்நாட்டில் வளர்க்கறதுக்கு முக்கிய காரணமாக இருந்தார். பிஎஸ்பியோட கொள்கைகளையும் ஆதி திராவிடரோட நலத்திட்டங்களையும் அவர்களுக்கான உரிமையும் பெற்றுக் கொடுக்கறதுல முதல் ஆளா நின்னவர் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான்.
திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 17 ஆண்டுகளாக பிஎஸ்பியின் மாநில தலைவராக இருந்திருக்காரு. எங்கெல்லாம் தலித்துகளுக்கு ஒடுக்குமுறை ஏற்படுகிறதோ அங்கெல்லாம் முதல் ஆளா ஓடி போய் நின்றுருக்காரு. அதனால தான் இன்னைக்கு நம்மளால பார்க்க முடியுது. அத்தனை பேர் கதறி அழுறதையும் அத்தனை பேர் ஓலங்களையும் நம்ம கேட்க முடியுது. ரொம்பவே அந்த சம்பவங்கள்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப ஒரு மாதிரி மனசே ரொம்ப கனமா இருக்கு, ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு.
நேற்று கூட அந்த கொலை நடந்த ஒரு 20-25 நிமிஷத்துல ஒரு 100-200 பேர் கூடியிருப்பாங்க அந்த ஹாஸ்பிட்டல்ல. குறிப்பா வந்து இயக்குனர் ப. ரஞ்சித் அவர்கள் உடஞ்சு அழுகிறார். காப்பாத்தாம விட்டுட்டோமே, நாங்க உங்களை தவற விட்டுட்டோமே அப்படின்னு உடஞ்சு அழுகிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த தலித் உரிமைகளையும் இந்த சமூக நீதியையும் அவ்வளோ தூரத்துக்கு பேசுற ரஞ்சித் அவர்கள் உடஞ்சு அழுகும்போது ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எவ்வளவு முக்கியமான தலைவர் அப்படின்றது நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாம தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அவர்கள், காங்கிரசின் தமிழக கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள், இப்படி எந்த விதமான பாகுபாடும் இல்லாம அனைத்து கட்சியினருமே அவங்களோட இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. இன்னைக்கு கிருஷ்ணசாமி, புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் அந்த இடத்துல போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தொல் திருமாவளவன் அவர்கள் நேரடியா போய் அவரோட இரங்கலை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காரு.
அது மட்டும் இல்லாம பூவை ஜெகன்மூர்த்தியார் அவரும் வந்து இந்த தலித்திய கொள்கைக்கு உட்பட்டு அவரும் வந்து செயல்படக்கூடிய ஒரு ஆள். அவரும் வந்து நேர்ல போய் பார்த்திருக்காரு.
ஸோ இந்த கொலை எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று மாலை 6 மணிக்கு பெரம்பூர்ல அவர் பழைய வீடு இருந்தது, அதை இடிச்சிட்டு புது வீடு கட்டிட்டு இருக்காரு. அந்த இடத்துல எப்பவுமே சாயந்தரம் 6 மணிக்கு அவரோட நண்பர்களோடையும் தொண்டர்களோடையும் பேசுறத வழக்கமா வச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அதே மாதிரி தான் நேற்று ஒரு 6 மணிக்கு பேசிக்கிட்டு இருந்திருக்காரு. கூட நண்பர்களும் இருந்திருக்காங்க. அப்போ உணவு டெலிவரி செய்யற மாதிரி வந்திருக்காங்க. ஒரு 8 பேர் கொண்ட கும்பல், ஒரு 3 வெஹிக்கிள்ல வந்திருக்காங்க. 3 டூ வீலர்ல வந்து கண்ணுமிக்கிற நேரத்துல சரமாரியா வெட்டியிருக்காங்க. சரமாரியா வெட்டினதுல அவர் முகம், உடம்பு, கை, கால் எல்லாமே சிதைஞ்சிருச்சு. கூட இருந்த 2 பேருக்குமே வெட்டு விழுந்திருக்கு. வெட்டிட்டு உடனடியா அவங்க ஓடியும் சிலர் வந்து பைக்ல ஏறியும் தப்பிச்சு 8 பேர் வந்து சரணடைஞ்சிருக்காங்க நேத்து. அந்த 8 பேர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆற்காடு சுரேஷோட சகோதரர் ஆற்காடு பாலு, ராமு, திருமலை, செல்வராஜ், அருள் உள்ளிட்ட 8 பேர் வந்து போலீஸ்ல சரணடைஞ்சிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம முக்கியமான தகவல் பார்த்தீங்கன்னா, அவர் கூட எப்பவுமே ஒரு 10 பேர் இருப்பாங்க, அவரோட தொண்டர்கள், நண்பர்கள். அது இல்லாம லைசன்ஸ்டு கன் வச்சிருக்காரு. சுமார் 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான லைசன்ஸ்டு கன் வச்சிருக்காரு. பெரட்டா டாம் கேட் 3032ன்ற கன்னை வச்சிருக்காரு.
ஐநாக்ஸ் 3032. armstrong அவர்களோட கொலையோட பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 16 வருஷத்துக்கு முன்னாடி
2008ல சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில ஒரு கலவரம் வெடிக்குது. என்ன கலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இன்விடேஷன் வந்து அடிக்கிறாங்க. அதுல வந்து அம்பேத்கர் பேரை போடாம சென்னை சட்டக்கல்லூரி அப்படின்னு போடுறாங்க. ஸோ இதனால மாணவர்களுக்குள்ளேயே வந்து பெரிய அடிதடி நடக்குது. ஒருத்தர் ஒருத்தர் வந்து தாக்கிக்கிறாங்க. இதுல வந்து A2 குற்றவாளியா வந்து திரு armstrong அவர்கள் சேர்க்கப்படுறாங்க. ஸோ இப்படி A2 குற்றவாளியா சேர்க்கப்படுறதுனால
அப்ப வந்து கொளத்தூர் தேர்தல் நடக்கிறது. இவர் தலைமறைவு அப்படின்ற மாதிரி போலீஸ்காரங்க சொல்லிட்டு இருந்தாங்க. கொளத்தூர் இடைத்தேர்தல் அப்ப அவர் போட்டியிடுறாரு, எல்லா இடத்துலையும் பிரஸ் மீட் வைக்கிறாரு, பிரச்சார கூட்டம் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் வந்து பண்ணவும் இவரை வந்து அரெஸ்ட் பண்ணி 3 ஆண்டுகள்
அரெஸ்ட் பண்றாங்க. ஸோ 3 ஆண்டுகள் வந்து திரு armstrong அவர்களுக்கு வந்து சிறை தண்டனை வழங்க வந்து தீர்ப்பு வருது. அதுக்கப்புறம் சில சம்பவங்களால் பிரச்சனை, அதனால இதனால வந்து
நேரடி சாட்சிகளோட பிரச்சனை, மற்ற பிரச்சனையினால அவர் ரிலீஸ் ஆகிறாரு. எந்த நிரபராதியும் தண்டிக்கப்படக்கூடாது.
தண்டிக்கப்படக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக எல்லாரையுமே வந்து ரிலீஸ் பண்றாங்க. அதுல திரு armstrong அவர்களும் நிரபராதி அப்படின்னு வந்து தீர்ப்பு வருது.
இதுதான் மிகப்பெரிய பேசுபொருளா இருந்தது. ஆனா இந்த கொலையோட,
தொடர்ச்சி தான் இன்று வந்து பழி தீர்க்கப்பட்டிருக்குன்னு பலரால் பேசப்பட்டு வருகிறது.
ஏன்னா அதை வந்து மாணவர்களோட சண்டையா மட்டும் பார்க்காம ஒரு சாதி சண்டையா மாத்திட்டாங்க. ஏன்னா அது ஒரு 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 சாதியினுடைய ஆதிக்கம் இருக்கிற இடமா இருந்தது தான் சட்டக்கல்லூரின்னு சொல்லப்படுது. அதற்கப்புறம் அந்த 2008 சம்பவத்துக்கு அப்புறம் இவரை வந்து ஒரு சாதிய தலைவராக பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு தரப்பினர். கடந்த 2015ஆம் ஆண்டு தென்னரசு பிஎஸ்பியோட வடசென்னை மாவட்ட செயலாளர், அதே மாதிரி armstrong அவர்களுக்கு ரொம்ப நெருக்கமான நண்பர், அவர் வந்து கொலை செய்யப்படுறார்.
நெருங்கிய
அவர் கொலை செய்ததுக்கு அப்புறம் இதுதான் ஆரம்ப புள்ளியா இந்த கொலையில பார்க்கப்படுகிறது. இது வந்து நம்ம சோர்ஸ் வந்து புதிய தலைமுறை நியூஸ்ல இருந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த கொலைக்கு அப்புறம் 2023ஆம் ஆண்டு இந்த கொலையை செய்தது யார் அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ஆற்காடு சுரேஷ் அப்படின்றதா கருதப்படுது. அப்புறம் 2023 பட்டினப்பாக்கத்துல வச்சு ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்படுறாரு.
சுரேஷ் அவர்களை வந்து
கொலை செய்யப்படுறதுக்கு பின்னாடி armstrong தான் இருக்காரு அப்படின்னு ஆற்காடு சுரேஷ் தரப்பு நினைச்சு கோவத்துல இருக்காங்க. ஆனா ஆற்காடு சுரேஷோட கொலை வழக்குல armstrong பேரு எந்த இடத்துலயுமே சேர்க்கப்படலை.
சட்டப்பூர்வமாவோ இல்லை அதிகாரப்பூர்வமாவோ armstrong அவர்கள் வந்து அந்த கொலையில ஈடுபடவே இல்லை. அதுதான் வந்து நிதர்சனம். பட் ஆனா அந்த பாதிக்கப்பட்ட தரப்புல வந்து அவர் தான் இதை மோட்டிவா பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஆற்காடு சுரேஷோட நண்பர், அந்த தாக்குதல் நடந்தப்ப ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்ட போது அங்க இருந்தவர், அதுக்கப்புறம் தப்பிச்சிட்டாரு, அங்கிருந்து இதாயிட்டாரு.
ஆமா ஆமா,
அவரை ஜனவரி மாதம் 13ஆம் தேதி இந்த 2024 ஒரு கும்பலால கொலை செய்யப்படுறாரு. இதற்கும் armstrong தான் காரணம் அப்படின்னு சொல்லி ஆற்காடு சுரேஷ் தரப்பு கோபமா இருக்காங்க.
காரணம்
ஸோ இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் ஆற்காடு சுரேஷனுடைய தம்பி பாலா அவர்கள் தான் இதுல மெயின் A1. அவர் சரண்டர் ஆயிருக்காரு. அவர் தான் வந்து armstrong.
பழி வாங்கியிருக்கிறதா அவரே ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தா, எனது அண்ணனை கொலை செய்தது மட்டுமில்லாமல் என்னையும் ஜெயபால் மற்றும் ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள் மிரட்டியதால் எனது மனைவி பயத்தில் என்னை பிரிந்து சென்று விட்டார். இப்போது எனக்கு அண்ணனும் இல்லை, மனைவியும் இல்லை. இதனால் அவர்கள் என்னை கொல்வதற்கு முன்பாக அவரை கொன்றுவிட திட்டமிட்டேன். அதற்காக தென்னரசு கொலை வழக்கில் என்னோடு சிறையில் இருந்தவர்கள் என் அண்ணன் சுரேஷின் கிளப்பில் பணியாற்றும் ஊழியர்கள் மற்றும் ஆதரவாளர்களோடு சேர்ந்து கொலை செய்தேன் என வாக்குமூலம் அளித்திருக்காரு. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு திட்டமிட்டு பழி வாங்குறதுக்காக எங்கள் அண்ணனோட பிறந்த நாளுக்கு என்னுடைய பரிசு அப்படின்னு சொல்லி ஆற்காடு பாலா அவர்கள் அவரோட வாக்குமூலத்திலையும் சொல்லியிருக்காரு. இதில் மிக முக்கியமான விஷயமா என்ன பார்க்கப்படுதுன்னா, உளவுத்துறை தரப்புல இருந்து ஆம்ஸ்ட்ராங்கோட உயிருக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே வந்ததா தகவல் வந்ததா சொல்லப்படுது. இன்னைக்கு தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, சரண்டரானவங்க யாருமே குற்றவாளி இல்லை, இதில் ஏதோ ஒன்று மறைக்கிறாங்க அப்படின்றத சொல்லுது. கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்களுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் கொலை செய்யப்படுகிறார். இது எல்லாத்தையும் சுற்றி என்ன கேட்குறாங்க? கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி எடப்பாடி அவர்களுடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் கொலை செய்யப்படுகிறார். இது எல்லாத்தையும் சுற்றி என்ன கேட்குறாங்கன்னா, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எந்த நிலையில இருக்கு அப்படின்றது தான் பொதுமக்களுடைய கேள்வியா இருக்கு. ஒரு பிரபல தொகுப்பாளினி சொல்லியிருக்காங்க, நான் வடசென்னையில தான் பிறந்து வளர்ந்தேன், ஸோ அவ்வளோ ஜாலியாக இருக்கும் நான் வடசென்னையில் உள்ளே வந்தாலே, ஆனால் இன்னைக்கு என்னால் உள்ளே வர்றதுக்கே அவ்வளோ பயமாக இருக்குது, நாளைக்கு என் உயிருக்கு கூட ஆபத்து வரலாம் அப்படின்றாங்க. ஒரு பொதுமக்களாக எங்களுடைய கருத்து தான், தமிழக காவல்துறை இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். அரெஸ்ட் பண்ணிட்டாங்க இல்லைன்னு சொல்லலை, பட் இனிமேலும் இதன் மாதிரி நடக்காம சட்டம் ஒழுங்கு சரியாக பாதுகாக்கப்படணும். ஸோ ஒரு மிகப்பெரிய தலைவருக்கே இந்த நிலைமைனா பொதுமக்களுடைய நிலைமையை நினைச்சா கொஞ்சம் கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இனிமேல் நடக்காம தமிழக அரசு சரியாக செயல்படணும் அப்படின்றத நாங்கள் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறோம்.
மேலும் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் இறுதி ஊர்வலம் நாளைக்கு நடக்க இருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. இதற்கு BSPயின் தேசிய தலைவர் மாயாவதி அவர்களும் வந்து நாளைக்கு வர்றாங்கன்னு தகவல் வந்திருக்கு. ஸோ மீண்டும் இதை மாதிரி எந்த சம்பவமும் நடக்காமல் இருக்க தமிழக அரசு முன்னேற்பாடுகள் செய்ய வேண்டும்.
தமிழக அரசு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.
அதுதான் எங்களோட கருத்தாகவும் இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம். இந்த மக்களுக்கும் துயரத்தில் ஆழ்ந்த அனைவருக்கும் எங்களின் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.